குருகுல கல்வி அப்படின்னு சொன்னாலே குரு சிஷ்யா இருக்கு பாருங்க அது வந்து ரொம்ப அவுட்மௌட் ரொம்ப காலாவதியானது ஒன்று ரெண்டாவது இந்த அதாவது மந்திரமோதுதல் வேதம் வாஸ்து கர்மா ஒட்டுமொத்த அந்த கல்வி திட்டமே மனுநீதி அடிப்படையிலானது நால்வரண சாதி அமைப்பு முறையிலானது ஆகவே மனு நீதியே அரசியல் சட்டத்தினுடைய அரசியல் சட்டம் என்பது மணிநீதி அதனுடைய சரத்துக்கள் அடிப்படையில் தான் அரசியல் சட்டத்தை அமைக்க வேண்டும்னு வேண்டும் கோல்வாக்கர் சொன்னார் ஆனால் அம்பேத்கர் மட்டுமல்ல அரசியல் சட்டத்தை நிராகரிச்சது ஆகவே குருகுல கல்வி யாரு மாணவர் என்பதெல்லாம் பிரச்சனை ஒட்டுமொத்தமாக தி சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் இந்த கல்வி திட்டத்தை அந்த மத்திய அரசாங்கம் இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் அவங்க முன்மொழிவது என்பதே கடந்த காலத்தில் மணிநிதி அதே பாடமாக கொண்டு வருவது அதே கல்வியாக கொண்டு வருவதுன்னு சொன்னால் இது ஒட்டுமொத்த நால்வர்ண சாதி அமைப்பு முறைவை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு மோசமான சிஸ்டத்தை கொண்டு வராங்க ஆகவே நம்ம அப்படி ஒரு இந்திய மக்களை இந்தியாவை வந்து மீண்டும் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி இழுத்துட்டு போகிறது இருப்பாருங்க அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது